கல்யாணம், இந்த கல்யாணம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பெற்றவன என்னைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பாதி பேர் மேலே கடங்கான அலையிறது காரணமே இந்த ஒன்று வீட்டை கட்டியிருப்பான், இல்லை கல்யாணம் பண்ணியிருப்பான், ரெண்டுல ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பான்,
ரெண்டையும் சேர்ந்து செஞ்சான்னா தொலைஞ்சான் அவன்.
தொலைஞ்சான்.
ஒன்று கண்டிப்பாக பிளாட்ஃபாரத்தில் இருப்பேன், இல்லாட்டி முச்சந்தில் நின்று எல்லாத்தையும் பார்த்து இப்படி பார்த்து ரெண்டையும் சேர்ந்து ஒரே நேரத்தில் செஞ்சான்னு வச்சுங்க, வீடு ப்ளஸ் கல்யாணம் தொலைஞ்சான்.
இப்படிதான் ஒருத்தன் என் ஃப்ரெண்டோட என்ன என் ஃப்ரெண்டோட அப்பா என்ன பண்ணாரு, எல்லா சொத்தையும் விற்று விற்று பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி அனுப்பிச்சு விட்டாரு. ஒண்ணு மேல அவன் பையன் கல்யாணம் பண்ணி வை எனக்கு பண்ணி வைப்பான்னு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு வரைக்கும் கேட்டா பண்ணல. இவனே ஒரு பொண்ணை என்ன பண்ணிட்டான், லவ் மேரேஜ் பண்ணி கூட்டு வந்துட்டான். இந்த அப்பா ஏத்துக்க வேண்டியதானே, ஏத்துக்கல.
நல்ல பையன்,
என் குடும்ப கௌரவத்தை நீ ரொம்ப குலைச்சிட்டேடாம்பார். இவர் பேர் லண்டன் சார்லஸ் பரம்பரை மாதிரி, என்னமோ லண்டன் எலிசபெத் பரம்பரை மாதிரி, என் குடும்ப கௌரவத்தை இரு இருந்ததே கடன், லண்டன் எலிசபெத் பரம்பரை மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அப்புறம் சரி ஏதாவது ஒரு பொண்ணு போய் எப்பா இந்த மாதிரி ஒரு பையன் நல்ல வேலையில இருப்பான், லவ் பண்ணுவான், ஏத்தவனா நம்ம ஊர்ல காதல் கோட்டை படம் தான் இரநூறு நாள் ஓடும், வீட்டுல காதல்னு பேருன்னு செருப்பால் அடிப்பான் ஒன்றும் பானுங்க. அது மாதிரி நான் என்ன சொல்றேன்,
ஏதோ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு போல இருக்கு. இவரோட கோரிக்கையை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம நிகழ்ச்சி தான் கிடச்சி. பரவாயில்ல, அப்படியாவது ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைப்பேன். ஏதோ இப்போ ஏதோ கம்பெனி தொடங்கியிருக்குன்னு அர்த்தம், இல்லாட்டி இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு பேச மாட்டார். சொல்லுங்க, நல்ல காரியம் தானே, இதில் என்ன இருக்கு? பாரதியாரே வந்து காதலை ஆதரிச்சு தான் பேசியிருக்காரு. அதனால் சும்மா.
நான் என்ன சொல்றேன் சார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்குல்ல, அதில் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட வேண்டியதானே. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவனே பெரிய ஊரை கூட்டி தான் கல்யாணம் பண்ணுவான். நீங்க பாருங்க, ரிஜி அதான் என்ன சொல்றேன், ஊரை கூட்டி ஏன் கல்யாணம் பண்ற? ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நாலஞ்சு பேர்த்த வச்சு கல்யாணத்தை முடிச்சிருப்போ. பணம் இருந்தால் வீடு கட்டு, பணம் இருந்தால் கல்யாணம் பண்ணு, இல்லை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் முடிச்சிருப்போ. இதுதான் என்னோட கருத்து. இல்லை வீட்டையும் கட்டாத கல்யாணத்தையும் பண்ணாத, அப்படியே விட்டுரு.